முறையை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு உற்பத்தி பொருள். ஸோ இந்த சோல்வே முறைன்னு சொல்றது உண்மையிலேயே அடிப்படையில் அமோனியாவையும் கார்பனேட்டையும் பயன்படுத்தி உற்பத்தி செய்கிற ஒரு முறைதான். அப்போ ஆகவே இது நீங்கள் அமோனியா சோடா முறை அப்படின்னு சொல்லியும் நீங்கள் இந்த இடத்துல என்ன செய்யலாம், சொல்லிக்கொள்ளலாம். அது ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. அப்போ இந்த சோல்வே முறை அப்படின்னு சொல்றது இப்போ எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்றது நாங்கள் சிம்பிளாக பார்த்தோமாக இருந்தால், சோடியம் கார்பனேட்னு சொல்லி வார நேரம் உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ள மறைமுகமாக ரெண்டு பகுதிகள் இருக்குது. அதாவது பிரதானமாக சோடியம் ஒரு பொருள், அதுபோல பிரதானமாக கார்பனேட் ஒரு முக்கியமான பொருள். ஸோ இது ரெண்டும் சேர்ந்துதான் இந்த இடத்துல உங்களுக்கு சோடியம் கார்பனேட்னு சொல்ற விளைபொருள் உருவாகி இருக்குது. ஸோ கெமிஸ்ட்ரி சொல்லும் அடிப்படையில் நாங்கள் சோடியம் கார்பனேட் உற்பத்தியை ரெண்டு தொகுதிகளாக ரெண்டு சந்தர்ப்பங்களில் நடத்துவோம். அந்த ரெண்டு சந்தர்ப்பங்களின் போதும் நடைபெறக்கூடிய தாக்கங்களை நாங்கள் நான்கு படிகளில் விவரிக்கலாம். அப்போ நான்கு படிகளை கூடாதான் இந்த சோடியம் கார்பனேட் உற்பத்தின்னு சொல்றது நடக்கும். ஸோ இப்போ முதலாவது நீங்கள் தொகுதியை எடுத்தீங்களாக இருந்தால் முதலாவது தொகுதியை எடுத்தீங்களாக இருந்தால் இப்போ நீங்கள் யோசிக்கணும், சோடியம் கார்பனேட்ல இந்த சோடியம் எங்கிருந்து வரும்? அப்போ சோடியம் எங்களுக்கு எங்கேருந்து வரும்? பிரதானமாக கடல் நீர், அதாவது நாங்கள் உப்பு உப்பு தயாரிப்பில் பயன்படுத்துகிற பிரதான கடல் நீர், அதில் வர தூய N A C L கரைசல் நான் சொல்ற பேர் என்ன? பிரைன் கரைசல். அப்போ பிரைன் கரைசல் தான் சோடியத்துக்கான மூலப்பொருளாக இருக்கும். அதே நேரம் கார்பனேட்டுக்கான மூலப்பொருள்னு சொல்லி வந்தால் கார்பனேட்டாக நாங்கள் பிரதானமாக நாங்கள் யாரை மாற்றி எடுப்போம்? வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய C O two தான் மாற்றி எடுப்போம். ஸோ வளிமண்டல C O two நாங்கள் இப்போ எங்கிருந்தெல்லாம் எடுக்கலாம்னு பார்த்தீங்களாக இருந்தால் எங்களோட ஏனைய கைத்தொழில் உற்பத்திகளில் C O two வெளியே வருது, அப்படித்தானே? ஸோ ஏனைய கைத்தொழில் உற்பத்திகளில் வெளிவரக்கூடிய C O two தான் நீங்கள் இந்த இடத்துல பிரதானமாக என்ன செய்வீங்க, இந்த இடத்துல உற்பத்தி பொருளாக பயன்படுத்த போறீங்க. ஸோ முதலாவது இதுல இந்த உலையில நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னால், இந்த உலையோட ஸ்ட்ரக்சரை பார்த்தாலே இப்போ உங்களுக்கு ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியும். ஸோ இதுல ஸ்ட்ரக்சர்ல மூன்று வழிகள் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர்ல மூன்று வழிகள் இருக்குது. ரெண்டு இன்புட் ஒரு அவுட்புட். முதலாவது சந்தர்ப்பத்தில் ரெண்டு இன்புட் ஒரு அவுட்புட். ஸோ இப்போ இந்த பிரைன் கரைசலை நாங்கள் என்ன செய்வோம்னால் இந்த இன்புட்டு கூடாதுன்னு செலுத்துவோம். சரியா? அப்போ பிரைன் கரைசலை நாங்கள் இதுக்குள்ள செலுத்துற நேரம் பிரைன் கரைசல்ல பிரதானமாக மூன்று அயன்கள் இருக்கக்கூடாது. சரியா? ஒரு கடல் நீர் எடுத்தால் கடல் நீர்ல பிரதானமாக எங்களுக்கு தெரியும் கல்சியம் டூ பிளஸ் அதிக அளவில் இருக்கும். அது மாதிரி மக்னீசியம் டூ பிளஸ் அதிக அளவில் இருக்கும். அதுபோல சல்ஃபேட் அயன்கள் அதிக அளவில் இருக்கும். அப்ப இந்த மூன்று அயன்களும் இயலுமான அளவு இந்த தொகுதிக்குள்ள வாரதை நாங்கள் என்ன செய்யணும், தடுக்கணும். ஸோ பிரைன் கரைசலை நாங்கள் சேர்க்கறதுக்கு முன்னால நாங்கள் என்ன செய்யலாம், கல்சியத்தை கல்சியம் கார்பனேட்டா வீழ்படிவாகிறதுக்கு சோடியம் கார்பனேட்டை பயன்படுத்தலாம். சரியோ? அதே மாதிரி மெக்னீசியம் டூ பிளஸ் நீங்க ஹைட்ரோக்சைடா வீழ்படிவுறதுக்கு நீங்க என்ன செய்யலாம், ஒரு N A O H சொல்ற வன்கார கரைசலை பயன்படுத்தினால் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், மெக்னீசியம் ஹைட்ரோக்சைடு வீழ்படிவாகும். அதே மாதிரி நீங்க S O four two minus அனாயன்களை வீழ்படிவாக்க என்ன செய்யலாம், பேரியம் டூ பிளஸ் கரைசலுக்குள்ள சேர்த்தீங்களாக இருந்தால் சிறிதளவு வண்ணமிலத்திலையும் கரையில்லாத பேரியத்துல சல்ஃபேட் ஒன்று என்ன செய்யும், அந்த இடத்துல வீழ்படிவாகும். ஸோ இதே விஷயத்தை நாங்கள் N A O H தயாரிப்புலையும் நாங்கள் செஞ்சிருந்தோம். ஸோ எங்களோட போன வீடியோலையும் நீங்கள் இதே விஷயத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம், N A O H தயாரிப்பு இண்டஸ்ட்ரியில் ரெண்டாவது வீடியோவில். ஸோ இந்த இடத்துல பிரைன் கரைசலை நீங்கள் செலுத்துகிற நேரம் இந்த இடத்த பார்த்தீங்களாக இருந்தால் இதில் மேல் அமைப்புல சின்ன சின்ன துளை கொண்ட களிமண் தட்டுக்கள் தான் ஆக்கப்பட்டிருக்கு. அப்போ சின்ன சின்ன துளைகளை கொண்ட களிமண் தகடுகள் வந்து இப்படி உருவாக்கப்பட்டிருக்குது. அப்ப அதே நேரம் இந்த கீழே இன்புட்டு கூட நீங்க முதலாவது ஸ்டெப்ல என்ன செய்வீங்கன்னு சொன்னால் படி ஒன்றுல அமோனியா வாயுவை செலுத்துவீங்க. அப்ப அமோனியா வாயு உங்களுக்கு தெரியும், கேஸ் ஒன்று கீழால செலுத்துற நேரம் அது மேல் நோக்கி போகும். கேஸ் ஒன்று நீங்க கீழால செலுத்துற நேரம் அது மேல் நோக்கி போகும். அதே நேரம் மேலேந்து வார கரைசல் கீழ் நோக்கி வரும். அப்ப மேலேந்து வார கரைசலும் இந்த கீழேந்து போற வாயுவும் எதிரெதிராக என்ன செய்யும், சந்திக்கும். அப்ப நாங்க இதை நாங்க சொல்லுவோம் எதிரோட்ட முறை அல்லது முரணோட்ட முறைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த செயற்பாடை நீங்க எப்படி சொல்லலாம், எதிரோட்ட முறைன்னு சொல்லலாம் அல்லது முரணோட்ட முறை. எதிரோட்ட முறை அல்லது முரண் ஓட்ட முறை, முரணோட்ட முறை. ஸோ இப்போ எதிராக அல்லது முரணான திசையில நீங்க என்ன செய்றீங்க, ரெண்டு இதை ரெண்டுக்கும் ஓட்டத்தை செலுத்துறீங்க. அப்படி செலுத்துற நேரம் இந்த களிமண் தாட்டில் இருக்கிற சின்ன சின்ன துளைகளுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும், உங்களோட பிரைன் கரைசல் உள்ளுக்கு வடியும். அப்ப அந்த நேரத்துல இப்போ ஒரேடியா வந்து கீழே கொட்டாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வார நேரம் உங்களுக்கு தெரியும் வாயுக்கள் நீர்ல கரைகிற தாக்கம் புறவெப்பத்துக்குரிய மீளும் தாக்கம். அப்ப அமோனியா கரை அமோனியா என்ன செய்யும்னால் பிரைன் கரைசல்ல இருக்கிற நீரோட, இப்ப பிரைன் கரைசலுக்குள்ளுக்கு எங்களுக்கு பிரதானமாக ரெண்டு பகுதி இருக்கு. என்ன பிள்ளைகள், N A C L இருக்குது, நீரும் இருக்குது. N A C L இருக்குது, நீரும் இருக்குது. ஸோ பிரைன் கரைசல்ல இருக்கிற நீரோட அமோனியா மெது மெதுவா என்ன செய்யும், இது கரையும். இந்த செயல்முறையை நாங்கள் சொல்லுவோம் அமோனியா வாக்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அமோனியா நீர்ல கரையிறது புறவெப்பத்துக்குரிய மீளும் தாக்கம். ஆகவே அதுல என்ன உருவாகும், உங்களுக்கு அமோனியம் ஹைட்ரோக்சைடுன்னு சொல்ற ஒரு கார கரைசல் உருவாகும். எந்த அளவுக்கு அமோனியம் ஹைட்ரோக்சைடு உருவாகுதோ அவ்வளவுக்கு இந்த உற்பத்தி திறன் கூட போகுது. ஆகவே அமோனியம் ஹைட்ரோக்சைடை உற்பத்தி செய்யற இந்த தாக்கத்துல நாங்கள் சில உற்பத்தி சில நுட்பங்கள் என்ன செய்யறோம், கையாளுறோம். முதலாவது நுட்பம், இப்ப வாயு ஒன்று நீர்ல கரையிற தாக்கம் ஒரு மிக மிக அரிதாக நடக்கிற மெதுவான தாக்கம். அப்ப ஸ்லோவாக தான் நடக்கும். அதால ஒரேடியா நாங்க என்ன செய்யாம நீரை கொடுக்காம த-, களிமண் தட்டு தட்டு துளைகளுக்கு கூடாக நாங்கள் ஸ்லோ ஸ்லோவாக கொடுக்குற நேரம் அந்த இடத்துல என்ன செய்யும்? நல்ல போதிய அளவு நேரம் கிடைக்கும் அமோனியாவும் நீரும் தாக்கம் புரிறது. ஸோ முதலாவது நுட்பம். ரெண்டாவது நுட்பம் நுட்பம் என்னென்றால் இந்த இடத்துல நடக்கிற தாக்கம் முத்திசையாக என்னது? புறவெப்பம். அப்போ ஒரு புறவெப்ப தாக்கத்துக்கு நீங்க தொகுதியை குளிர்படுத்துற நேரம், தொகுதியை குளிர்ச்சியாக பேணுற நேரம் அந்த இடத்துல என்ன செய்யும்? லீச்சரோட தத்துவப்படி சமநிலை முன்னோக்கி நகரும். அப்ப தொகுதியில நீங்க குளிர பேணினீங்களாக இருந்தால், தொகுதியை நீங்க குளிராக பயன்படுத்தினால் இந்த இடத்துல லீச்சரோட தத்துவப்படி என்ன செய்யும்? சமநிலை முன்னோக்கி நகரும். அப்படி சமநிலை முன்னோக்கி நகர்றதால விளைவாகிற N H four O H அளவு என்ன செய்யும்? படிப்படியா கூடும். விளைவாகக்கூடிய N H four O H அளவு என்ன செய்யும்? படிப்படியா கூடும். இப்ப இந்த இடத்துல என்ன செய்யும்? கடைசியாக இந்த தாக்கம் நடந்து முடிய இவ்விடத்துல கரைசல் உருவாகும். இந்த கரைசல்ல இந்த கரைசல்ல பிரதானமாக இப்ப யார் இருக்க போகுது? உங்களுக்கு முக்கியமாக N A C L கரைசலும் இருக்க போகுது. அதே நேரம் இந்த இடத்துல அமோனியம் ஹைட்ரோக்சைடு N H four O H கரைசலும் இருக்க போகுது. ஸோ இந்த அமோனியாவால நிரம்பிய, அதாவது அமோனியா கரைந்த இந்த N A C L கரைசல், இந்த பிரைன் கரைசலை நாங்கள் என்ன செய்வோம்னால் எங்களோட அடுத்த படிக்குள்ள நாங்கள் கொண்டு வரோம். அப்ப அடுத்த படிக்குள்ள நாங்கள் கொண்டு வர நேரம் அந்த இடத்துலையும் இதே மாதிரி ஒரு செட்டப் தான், ரெண்டு இன்புட் அது போல ரெண்டு அவுட்புட். ஸோ முதலாவது இன்புட்ல என்ன செய்யுது? இப்போ நீங்க அமோனியாவையும் நிரம்பிய அந்த பிரைன் கரைசலையும் கொண்டு வந்து அங்கேயும் துளையிட்ட களிமண் தட்டுகள் இருக்குது. அது கூடாக மெது மெதுவாக கீழே ப-, படிய விட்டுறீங்க, பரவ விட்டுறீங்க. ஸோ கீழ் முகத்தால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இப்போ C O two வாயுவை செலுத்துறீங்க. அப்போ C O two வாயுவை செலுத்துற நேரம் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இதுக்குள்ளுக்கு அமோனியா கரைசலும் இருக்குது, N H four O H இருக்குது, அதே மாதிரி நீரும் இருக்குது, அதே மாதிரி நீரும் இருக்குது. அப்ப இந்த இடத்துல உண்மையா சொல்ல போனால் இதுக்குள்ள மறைமுகமாக இப்ப என்ன நடக்கும்னு சொன்னா ஒரு காரம், நல்லா பாருங்க, ஒரு காரம். சரி, அதே நேரம் இந்த இடத்துல C O two உங்களுக்கு தெரியும் ஒரு அமில இயல்புடைய வாயு, ஒரு அமில இயல்புடைய வாயு. அப்ப C O two நீர்ல கரைந்து என்ன செய்யும்? அமிலம் ஒன்றை உருவாக்கும் H two C O three. So அந்த C O two என்ன செய்யும்? அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அமிலக்கார தாக்கத்துல ஈடுபடும். அப்படி இல்லைன்னு சொன்னா டிரெக்டாவே நீங்க என்ன செய்யலாம், அந்த தாக்கத்தை எழுதலாம். ஸோ அதை நாங்க சொல்லுவோம் கார்பனேற்றல்னு சொல்லுவோம். இதான் எங்களோட படி ரெண்டு. ஸோ கார்பனேற்றல் எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தால் இந்த இடத்துல என்ன நடக்கும்? C O two வாயு ஒரு அமில இயல்புடைய வாயு ஒரு கார்பனேற்றத்துக்கு உள்ளாகிற நேரம் ஒரு காரத்தோட தாக்கம் புரியுது. தாக்கம் புரிந்து உங்களுக்கு என்ன உருவாகுது? அமோனியம் ஹைட்ரோக்சைடும் C O two தாக்கம் புரியறதால உங்களுக்கு அமோனியம் கார்பனேட் உருவாகுது. அப்ப இந்த வாயு உங்களுக்கு தெரியும், இப்ப C O two நீர்ல கரைஞ்சி அதுல வார அமிலத்தோட தானே அந்த ஹைட்ரோக்சைடு தாக்கம் புரியுது. அப்ப அமிலக்கார தாக்கம் இயற்கையில ஒரு புறவெப்ப தாக்கம், அது உங்களுக்கு தெரியும். அதே நேரம் C O two நீர்ல கரையிற தாக்கமும் ஒரு மீளும் தாக்கம். ஆகவே இதை நாங்க மீளும் தாக்கமாகவே காட்டுறோம். இது ஒரு புறவெப்ப தாக்கம். ரைட். இப்ப நீங்க சொல்லுங்க, மீளும் தாக்கமாக இருந்தால் இந்த இடத்துல சமநிலையில ரெண்டு பக்கமும் என்ன செய்யும்? தாக்கியும் இருக்கும், விளைவும் இருக்கும். ஆகவே உங்களுக்கு விளைவோட அளவை, உற்பத்தி திறனை கூட்டணும்னு சொன்னால் இங்கேயும் நீங்க என்ன செய்றீங்க? தொகுதியை குளிரா பேணுறீங்க. ஏன்? இது புறவெப்ப தாக்கம்ன்றதால நீங்க தொகுதியை குளிர்ச்சியாக பேணுவதன் மூலம் என்ன செய்யலாம்? உங்களுக்கு இந்த இடத்துல உருவாகக்கூடிய அமோனியம் கார்பனேட் அளவை கூட்டலாம். எப்படி? சமநிலை லீச்சல் தத்துவப்படி என்ன செய்யும்? முன்னோக்கி நகரும். அப்ப இந்த இடத்துலையும் நீங்க இதுல மேல் பகுதியை குளிராக பேணுவதன் மூலம் என்ன செய்யுது? உங்களுக்கு இந்த விஷயம் நடக்குது. ரைட். இங்கேயும் நீங்க பயன்படுத்துற நுட்பம் என்ன? அதிக அளவான C O two கார்பனேற்றத்துக்கு உள்ளாகணும், அதாவது கார்பன் பதிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு தாக்கம் ஸ்லோவா நடக்கணும். ஸோ தாக்கம் ஸ்லோவா நடக்கணும்னு சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? மெது மெதுவா மெது மெதுவா எதிரோட்ட முறையில் அல்லது முரணோட்ட முறையில ரெண்டும் தாக்கம் புரியறதுக்கு, ரெண்டும் ஒன்றை ஒன்று சந்திக்கிறதுக்கு நீங்க என்ன செய்றீங்க? நேரத்தை நல்லா கொடுக்குறீங்க. எவ்வளவுக்கு நாங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறோமோ அவ்வளவுக்கு என்ன செய்யும்? ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கூடும். ஸோ அந்த இடத்துல அந்த உற்பத்தி தான் நீங்க என்ன செய்றீங்க? அந்த உற்பத்தி நுட்பத்தை தான் இந்த இடத்துல நீங்க பிரயோகிக்கிறீங்க. ஸோ எவ்வளவுக்கு சந்திக்குதோ அவ்வளவுக்கு என்ன செய்யும்? மோதல் கூடும், அந்த அளவுக்கு காதல் கூடும். சரி. ஸோ இப்போ மீதமாக இருக்கக்கூடிய கழிவு வாயுக்கள், மீதமாக இருக்கக்கூடிய கழிவு வாயுக்கள் என்ன செய்யும்? இவ்விடத்துல இருக்கிற எக்ஸிட் கூட நீங்க வெளியாகி போகும் இந்த துளை கூடாக. ஸோ அதே நேரம் இப்போ கடைசியாக உங்களுக்கு என்ன செய்யும்? இதுல C O டூவோட நிரம்பி இந்த கரைசல் உங்களுக்கு கீழே வந்து படியும். C O டூவோட நிரம்பி இந்த கரைசல் என்ன செய்யும்? கீழே வந்து படியும். இப்போ இதுல உங்களுக்கு நீரும், அதாவது நீர்ல C O two தாக்கம் புரிஞ்சு வந்த அமிலமும் அந்த இடத்துல இருக்கிற காரமும் தாக்கம் புரிந்து உங்களுக்கு என்ன உருவாகும்? N H four C O H C O three சொல்லக்கூடிய ஒரு இரு கார்பனேட் உருவாகும், ஒரு அமோனியம் இரு கார்பனேட் உருவாகும். அதே நேரம் இந்த இடத்துல இந்த இடத்துல தாக்கம் புரியாம இருக்கிற N A C L இருக்கலாம் தானே. இப்ப உதாரணமா இவ்விடத்துல இருந்து N A C L என்ன செய்யுது? பிரைன் கரைசல் கூடாக வந்து வந்து வந்திருக்குது. மெயினா இதுக்குள்ளே இந்த நீர் தான், இதுக்குள்ளே இந்த நீர் தான் இந்த இவ்வளவு செயல்முறை நடத்தி கொண்டு வந்தால். அப்ப N A C L அதுக்குள்ள அட பாட்டுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கு கடைசி வரைக்கும். சரி, இப்ப என்ன நடக்கும்னு சொன்னால் இப்ப கடைசி அந்த தொகுதிக்குள்ளுக்கு N A C L-உம் என்ன இருக்குது? அமோனியம் கார்பனேட்டும் இருக்குது. அப்ப N A C L-உம் ammonium கார்பனேட்டும் தாக்கம் புரிந்தால் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன உருவாகும்? அந்த இடத்துல உங்களுக்கு என்ன உருவாகும்? ஆஹ் சோடியத்துல இரு கார்பனேட் உருவாகும். அதுதான் உங்களோட மூன்றாவது படி, சோடியத்துல இரு கார்பனேட்டை வேறாக்குற படி. ஸோ கடைசி படிக்குள்ளுக்கு இப்ப என்ன நடக்குது? அமோனியம் கார்பனேட்டோட N A C L தாக்கம் புரியுது. அந்த தாக்கத்துல உங்களுக்கு என்ன உருவாகுது? சோடியம் கார்பனேட்டும் அமோனியம் குளோரைட்டும் உருவாகுது. ஸோ கடைசியாக இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வெளியேறும்? சோடியம் கார்பனேட்டும் அமோனியம் கரைசலும் வெளியேறும். ஸோ இதை நீங்க N H five C O three plus N A C L இதை நீங்க எப்படி காட்டலாம்? இதை நீங்க எப்படி காட்டலாம்? Sodium carbonate N A H C O three plus N H four C L சொல்லலாம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இந்த விளைவாக என்ன செய்யும்? இந்த இடத்தை விட்டு வெளியேறும். இப்ப கடைசியா கடைசியா N A H C O three N A H C O three நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இப்போ சோடியம் இரு கார்பனேட்டை வெப்பப்பிரிகைக்கு உள்ளாக்க போறீங்க. அப்படி சோடியம் இரு கார்பனேட்டை நீங்கள் வெப்பப்பிரிகைக்கு உள்ளாக்கினால் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வரும்? சோடியத்தினுடைய கார்பனேட் வரும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் இனோர்கானிக்ல வெப்பப்பிரிகையில படிச்சிருக்கிறோம். கார்பனேட்டுக்கள்ல கார்பனேட்டுக்கள்ல எல்லாமே வெப்பப்பிரிகை அடையும். யாரை தவிர? Sodium, potassium, rubidium, caesium, francium. இப்போ மெயினாக முதலாம் கூட்டத்தில் இருக்கக்கூடிய லித்தியத்தை தவிர ஏனைய எல்லா கார்பனேட்டுகளும் என்ன செய்யும்? பிரிகையாது, பிரிகை அடையாது. ஏன்னா அது வெப்பத்துக்கு உறுதி கூட. ஆனால் மற்ற கார்பனேட்டுகள் எல்லாம் என்ன செய்யும்? பிரிகை அடையும். ஸோ இந்த இடத்துல சோடியம் இரு கார்பனேட்னு வார நேரம் இரு கார்பனேட்டுகளோட பிரிகை ரெண்டு முறை ரெண்டு முறையில் நடக்கும். ஒன்று பொதுவாக பிரிகிறது, இப்போ லித்தியமா, பெர்லியமா, மெக்னீசியமா ஏனைய மூலகங்கள் வடிவில் பிரிகிறது. அப்படி பிரிகிற நேரம் அது ஆக்சைடு வரைக்கும் பிரிஞ்சு கொண்டு போகும். அப்படித்தானே? பொதுவாக ஆக்சைடு வரைக்கும் பிரிஞ்சு கொண்டு போகும். அப்படி இல்லை சோடியம், பொட்டாசியம், ருபீடியம் அதுகளோட இரு கார்பனேட் எடுத்தீங்களாக இருந்தால் சீசியம் அதோட இரு கார்பனேட் என்ன செய்யும்? கார்பனேட்டுகளாக மாறுறதோட நின்று கொள்ளும். ஸோ சோடியம் கார்பனேட்டும் சிஓ டூவும் இதில் இரு கார்பனேட்ன்றதால இந்த இடத்துல ஒரு நீரும் நீராவியாக வெளியே வரும். ஸோ அடிப்படையில் அடிப்படையில் இந்த இடத்துல நடந்த மொத்த தாக்கமும் இவ்வளவுதான், ஒரு சுருக்கமான செயல்முறை. ஸோ இதில் உருவாகக்கூடிய இதில் உருவாகக்கூடிய சோடியம் கார்பனேட்டினுடைய நன்மைகள். இப்போ இதான் சோல்வே முறையில் சோடியம் கார்பனேட் நீங்கள் எதிர்பார்த்த விளைவை எடுத்துட்டீங்க. இந்த சோடியம் கார்பனேட்டை நீங்கள் நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துவீங்க. நீரினுடைய வன்மையை நீக்கிறதுக்கு பயன்படுத்துவீங்க. நாங்கள் பிறகு படிப்போம் அடுத்த வீடியோவில். நீரினுடைய வன்மையை நீக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? இவரை பயன்படுத்துவீங்க. சவர்க்கார உற்பத்தியில கழிவகற்றுறதுக்கு இவரை நீங்கள் பயன் பயன்படுத்துவீங்க. சவர்க்காரம் அது மாதிரி சலவை தூள் உற்பத்தியில பயன்படுத்துவீங்க. அது மாதிரி காகித உற்பத்தியில நீங்க பயன்படுத்துவீங்க. மரக்கூலோட இதை கலக்கிறதுக்கு காகித உற்பத்தியில பயன்படுத்துவீங்க. இந்த மாதிரி சோடியம் கார்பனேற்ற நன்மைன்னு சொல்றது பெரிய வீச்சில் இருக்கு. சரி, அது போல கண்ணாடி உற்பத்தியில நீங்க பயன்படுத்தலாம். கண்ணாடி உற்பத்தியில ஸோ பெரிய அளவுல இண்டஸ்ட்ரியல்ல ஒரு முக்கியமான ஒரு ஆள் தான் இந்த சோடியம் கார்பனேட்னு சொல்றது. இவரால் வரக்கூடிய நன்மைகள் ஏராளம் இருக்கு. அமோனியம் கார்பனேட் உற்பத்தியில எங்களுக்கு இருக்கக்கூடிய அனுகூலங்கள் என்னென்ன அப்படின்றதும் நீங்க தெரிஞ்சிருக்கணும். அமோனியம் கார்பனேற்ற இந்த உற்பத்தியில நீங்க பார்த்தீங்களாக இருந்தால் இப்ப எங்களோட கடைசி படியில நாங்க பார்த்தோம், இந்த அமோனியம் குளோரைட் என்ன செய்து வெளியே வருது. இந்த அமோனியம் குளோரைட்டை நீங்க கல்சியம் ஆக்சைடோட, கல்சியம் ஆக்சைடுன்றது எங்களோட சுண்ணாம்புக்கல் கல்சியம் கார்பனேட்ல இருந்து பிரிகை அடைந்து வரக்கூடிய ஒரு விளைபொருள் தான் கல்சியம் ஆக்சைடு. அப்போ இந்த கல்சியம் ஆக்சைடோட நீங்க இந்த அமோனியம் குளோரைட்டை நீங்க என்ன செய்யலாம்? தாக்கம் புரிய செய்யலாம். அப்படி தாக்கம் புரிய செய்யறதால உங்களுக்கு என்ன வரும்? அமோனியா வாயுவும் உங்களுக்கு இந்த இடத்துல வெளியே வரும். சரி, ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு அமோனியா வாயுவும் என்ன செய்து வெளியே வர பார்க்குது இந்த இடத்துல. ஸோ இந்த தாக்கத்துல இருந்து இதுல நீரும் வரும், இதுல நீரும் வரும். சரி, ஸோ அந்த தாக்கத்துல இருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும், எங்களுக்கு அமோனியாவை என்ன செய்யலாம், இந்த இடத்துல மீள்பிறப்பாக்கம் செய்யலாம். அதாவது நீங்க பயன்படுத்தின அமோனியாவை திரும்பவும் இந்த இடத்துல மீள்பிறப்பாக்கத்துக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வரலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு விடயம்தான் இன்னும் ஒரு விடயம்தான் இந்த இடத்துல சோடியம் கார்பனேட் இரு கார்பனேற்ற பிரிகை அடையாள வரக்கூடிய சிஓ டூ என்ன செய்து திரும்பவும் இங்க பயன்படுத்தப்படலாம். ஸோ இந்த இடத்துல விளைவாகிற பக்க விளைபொருள்ல இருக்கக்கூடிய ரெண்டு பிரதான வாயுக்கள், ஒன்று அமோனியா, அடுத்தது சிஓ டூ. இது ரெண்டுமே எங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லை. இது இந்த இடத்துல வரக்கூடிய ஒரு மிக பிரதானமான ஒரு லாபம். அப்ப சிஓ டூவா இருந்தாலும் சரி, சிஓ டூவா இருந்தாலும் சரி, அமோனியாவாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு என்ன செய்யலாம், அது ரெண்டையும் மீள் சுழற்சிக்கு உட்படுத்த முடியும். ஸோ எங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நூதன நுட்பம் அது. சரி, ஸோ அப்போ அடிப்படையில் இந்த சிஓ டூவும் இந்த அமோனியாவும் இல்லைன்னு வைங்களேன், இது ரெண்டும் மீள் சுழற்சிக்கு உட்படுது உட்படுத்தப்படுது. அப்போ இந்த ரெண்டு தாக்கத்தை நாங்கள் புறக்கணித்தால் எங்களுக்கு அடிப்படையில் உண்மையிலேயே ஒரு கன்செப்ட் தாக்கம் என்ன, கல்சியம் கார்பனேட் பிரிகை அடைந்து வரக்கூடிய கால்சியம் ஆக்சைடு எங்களுக்கு தேவை. ஆகவே நாங்கள் டிரெக்டாக கால்சியம் கார்பனேட்டே எடுப்போம். ஏன்னா கால்சியம் ஆக்சைடு எங்களுக்கு தேவை அமோனியாவோட தாக்கம் புரிய தானே. நாங்கள் அமோனியாவை சிஓ டூ விடுவோம். சரியா? இப்போ அமோனியா இந்த இதுலேருந்து வரக்கூடிய அமோனியாவையும் இதுலேருந்து வரக்கூடிய சிஓ டூவையும் நாங்கள் விட்டுருவோம். சரி, விட்டால் இங்கால இதையும் அங்கால அதையும் விடுவோம், இங்கால இதையும் அங்கால அதையும் விடுவோம். அப்போ அடிப்படையில் எங்களுக்கு நாங்கள் இந்த உற்பத்திக்காக மூலப்பொருளாக மெயினாக விரயம் செய்ய போகிறது கால்சியம் கார்பனேட்டும் என்ஏசிஎல் பிரைன் கரைசல். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன வரப்போகுது, N A two C O த்ரீயும் கால்சியம் குளோரைட்டும் வரப்போகுது. இந்த கால்சியம் குளோரைட்டும் பிள்ளைகள் அடிப்படையில் நிறைய இண்டஸ்ட்ரியலில் நீங்கள் பயன்படுத்துகிற முக்கியமான ஒரு உற்பத்தி பொருளாகத்தான் இருக்க போகுது. அப்போ இந்த தாக்கம் எங்களுக்கு எளிய வடிவில் பார்க்கறதுக்கு லேசாக இருக்கு. கால்சியம் கார்பனேட்டையும் சோடியம் குளோரைட்டையும் தாக்கம் புரிய செய்து சோடியம் கார்பனேட்டையும் கால்சியம் குளோரைட்டையும் உருவாக்கலாம். ஆனால் இந்த தாக்கம் இப்படி நடக்காது. சரியா? கன்செப்ட் ரீதியாக கன்செப்ட் ரீதியாக நாங்கள் பயன்படுத்துகிற மூலப்பொருட்களை வச்சு நாங்கள் அந்த தாக்கத்தை எப்படி சொன்னாலும் எங்களுக்கு இயற்கையில் அந்த தாக்கத்தை நிகழ்த்தி என்ன செய்ய முடியாது, சோடியம் கார்பனேட்டை வினைத்திறனாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சோல்வே முறைதான் சோடியம் கார்பனேட் உற்பத்திக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வழிமுறை. இவ்வளவுதான் ஒரு சோல்வே முறையில் அமோனியா சாரி சோடியம் கார்பனேட் உற்பத்தி அல்லது அமோனியா சோடா முறையில் சோடியம் கார்பனேட் உற்பத்தின்னு சொல்கிறது. பொதுவாக இண்டஸ்ட்ரியலில் இருந்து இந்த முறை எந்த வினாவும் வரலாம். சரியா? நான் இதுதான் வரும் அதான் வரும்னு கெஸ் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. எந்த இண்டஸ்ட்ரியல் வினாவும் என்ன செய்யலாம், இந்த இடத்துல வரலாம். ஸோ எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்யறோம், ஒரு தொகுப்பு வடிவில் வீடியோவாக இலவசமாக பார்த்து கொண்டு போகிறோம். ஸோ ஏனைய பிள்ளைகளுக்கும் இது போய் சென்றடைய நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்னும் ஒரு இண்டஸ்ட்ரியல் வீடியோவில் அடுத்ததாக நாங்கள் சந்திப்போம்.